இன்றைக்கி நம்ம தேன்மயில் கலெக்ஷனில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டிசைனர் ப்ளவுஸ் சேரீ தான். இதுதான் டிசைனர் ப்ளவுஸு. கைக்கு மட்டும் இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைட் க்ரீன் கலர் பாருங்கள். இது ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. முந்தானிக்கு இந்த மாதிரி டசல் கொடுத்துட்றாங்க. புடவை ஃபுல்லும் ஃப்ளைன் தான். இதுக்கு டார்க் க்ளீ க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் இந்த மாதிரி மிரர் ஒர்க் வந்து டிசைன் வந்துடுது. மீதி உடம்பு ஃபுல்லும் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதனுடைய இதனுடைய விலை ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் ஒரு பேபி பிங்க் கலர். இந்த சேரீ அதே மாதிரி தான் ப்ளைனாக. இதுக்கு லைட் பிங்க்குக்கு டார்க் நவாப்பழ கலர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸும் அதே மாதிரி தான் இருக்குது. பாருங்கள். அடுத்த கலர் இது ஒரு ஏலக்காய் க்ரீன் கலர். இதுக்கும் அதே மாதிரி தான் டார்க் ஷேடில் கொடுத்துருக்குறாங்க ப்ளவுஸு. அடுத்த கலர் இது ப்ளவுஸ் பாருங்கள். அடுத்தது லேவண்டர் கலர், மெரூன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Light sandal colour, maroon colour blouse. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க.